அறுத்துக்கலாம். அறுக்கும் போதே கொட்டுது, பார்த்து அறுக்கணும். இது கொஞ்சம் இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்ன அறுத்துருக்கணும். இதுதான் செம்புளத்து விதை. பாரு, இது எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாரு. இதுல இந்த கீரையில குழம்பு வச்சா அவ்வளோ ருசி. அதே மாதிரி மாவு பெஞ்சாலும் தித்திப்பா இருக்கும். அறுக்குள்ளேயே கொட்டுது. இறுக்கி பிடிச்சிட்டு இறுக்கி பிடிச்சா அப்படியா இருக்கணும். கொட்டுது பாரு, பாரு எப்படி அடிச்சு போச்சுன்னு பாரு. இந்த மாதிரி முத்து விட்டா மாவு எவ்வளவு மணமா இருக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் காட்டுலயே வெடிச்சு கொட்டி போச்சு. கொஞ்சம் நல்லா இருக்குது, எல்லாம் கொட்டி போச்சு பாரு. அது கொட்டி போச்சு. இதுல ஒன்றா இருக்குது, ஆ இதுல பாரு இருக்குது. அது ஃபுல்லாக கொட்டியே போச்சு. காற்று அடிக்க அடிக்க வாய் விட்டுச்சுன்னா எல்லாம் கொட்டியே போயிடும். அறுத்து எடுத்துக்கிட்டேன், கொண்டு போகலாம். இப்படியே சாக்கு போட்டு தான் போடுவோம், நல்லா வெடிச்சு கொட்டி போயிடும். ஆ போகலாம். ஆ பச்சை பதச்ச இந்த மாதிரி எறும்பு வருதுன்னா நாளைக்கு வறுத்தா அப்படி சும்மா ஊரே தூக்கும். அப்படி ஒரு வரம் மணக்கும். இதை சுத்தம் பண்ணிக்கிட்டு அப்புறம் காட்டுறேன். புளிச்ச விதை ஒரு டம்ளா இருக்கு, கொட்டி எடுத்துக்கலாம். இந்தா நல்லா இப்படி உருண்டு போச்சு பாரு. விதை இப்படி உருண்டா வறுப வறுபட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆ எடுத்துக்கலாம். கா கப்பு கடலைக்கொட்டை, சுக்கு ஒரு கட்டி போடுறேன்.
ஆ, கலக்கொட்டை வறுபட்டு போச்சுடா. பத்து மிளகு, ஏலக்காய் கூட நாலு, செம்பருத்தி விதைய அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சலையே பாரு கும்மு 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 மணக்குது. அரைச்சி எடுத்தாச்சு. சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாம் பொடியாக பண்ணிக்கலாம். மிளகு, ஏலக்காய் இதை கொட்டுறேன். பொடியாக பண்ணியாச்சு. நிலக்கடலை பொடி பண்ணுறேன். இந்த அளவுக்கு பண்ண போதும், கொஞ்சம் பருப்பருன்னு. மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாவு காய்ச்சுறேன். ஒரு டம்ளர் விதை எடுத்தேன். இதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை, இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. சுக்கு மிளகை கொட்டி கிளறிக்கலாம். கொட்டி கொஞ்ச நேரம் வேகணும். வா, இப்படி வெள்ளை மிளகா வந்தால் எடுத்துக்கணும். வா, இப்படி இந்த மாதிரி தண்ணி பதத்திலே எடுத்துக்கணும். வா கண்ணு, நான் ஊத்துறேன், நீ கிளறு.
ஆ சரி ஆயா.
இப்படி கிளறிட்டு இடிச்சு வச்ச நிலக்கடலை.
செம்புலத்து மாவு ரெடி. வாங்க சாப்பிடலாம். என்ன சாமி தின்னடி தங்கம், தின் தின் வாயில் போட்டு தின் போட்டு. சூப்பராக இருக்குதா? நான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்குது, அவ்வளோ மனமாக இருக்குது. கம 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 கமன்னு வாசனை அப்படி நல்லா அங்கே மணக்குது, இங்கே சொன்னா அங்கே மணக்கும். சூப்பராக இருக்குது. நாங்களாம் அந்த காலத்தில் இப்படி தான் போய் திம்போம். எல்லாமே இல்லைனாலும் இந்த ஏவளவும் இந்த புடிச்சு முளைச்சி கிடக்கும். நாங்கள் பொரிச்சு கடைவோம், விதைய அடிப்போம், இப்படி மாவா பேஞ்சு திம்போம், சும்மா வறுத்து திம்போம். குமு குமு குமுன்னு மணக்கு. சும்மா வறுத்த அச்சு வெள்ளம் கடிச்சிக்கிட்டு திம்போம். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. கிடைச்சா நீங்கள் பண்ணி இந்த மாதிரி சாப்பிடுங்க.